நமஸ்காரம். ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அவசியமான பதிவு. ஆறாம் பாவம், ஆறாம் வீடு, அதை பற்றின ஒரு புரிதல். லக்ன பாவம் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். லக்னம் வலுப்பெற என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு. இந்த பதிவில் ஆறாம் பாவகம் பேலன்ஸாக என்ன செய்ய வேண்டும். ஆறாம் ஆறாம் பாவம் எட்டாம் பாவம் அதெல்லாம் வலுப்பெற்றது அப்படின்னா எட்டுங்கிறது எக்ஸ்ட்ரீம் அப்ஸ் எக்ஸ்ட்ரீம் டவுன். அப்போ கொடுத்தா கொடுத்த மாதிரி இருக்கும், புதையலெல்லாம் வர்றது அப்போ தானே. டவுன் போட்டால் போட்ட மாதிரி இருக்கும். ஸோ நம்ம அந்த பாவத்தை வந்து நம்ம வலுப்பெற செய்யணும்னு அவசியம் இல்லை. அந்த பாவங்களை நம்ம பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சாலே போதுமானது. அந்த மாதிரி பாவங்களில் ரெண்டு முக்கியமான பாவம், மூணு முக்கியமான பாவம் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு. மூணு நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ ஆறு எட்டு பன்னெண்டை தான் நம்ம பேலன்ஸ் பண்ணணும். அதை வலுப்பெற செய்யக்கூடாது, வீக்கனாகவும் இருக்கக்கூடாது. இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஆறாம் பாவகம். ஆறு அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் எதையெல்லாம் சுட்டி காட்டும் அப்படின்னா பப்ளிக் சர்வீஸ், அடுத்தவங்களோட வலியையோ வேதனையையோ பிரச்சனையோ சட்ட சிக்கலையோ தீர்த்து வச்சு சொல்யூஷன் ப்ரொவைடராக இருந்து வருமானம் எடுக்கிறது ஆறாம் பாவத்துக்குள்ளே வந்துடும். To gain money out of others pain or miseries or issues or trouble by being a solution provider. என்ன சொல்யூஷன் கொடுத்தாலும் சரி, எந்த ரூபத்தில் கொடுத்தாலும் சரி, சர்வீஸ் செஞ்சு பொருளை விற்று அப்படிங்கிறத விட சர்வீஸ் செய்து அதுக்குண்டான ஊழியத்தை சர்வீஸ் சார்ஜ் எடுக்கிறது ஆறாம் பாவத்துக்குள்ள வரும். எதிரி, நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எதிரிகள், அவங்கள நம்ம கையாளுற விதம், நம்ம உடல் உபாதைகள், சட்ட சிக்கல், அது அலிகேஷன் லிட்டிகேஷன் எல்லாமே ஆறாம் பாவத்துக்குள்ள வந்துடும். பிராணிகள் வளர்ப்பு ஆறாம் பாவத்துக்குள்ள வந்துடும். பெட் அனிமல்ஸ் ஆறாம் பாவத்துக்குள்ள வந்துடும். கொஞ்சம் டஃப்பான பாவம் தான். எப்பேற்பட்ட ஜாதகரும் ஆறாம் பாவத்தில் இருக்கிற ஒரு கிரகம் தசையோ புத்தியோ அந்தரத்தையோ நடத்துச்சுன்னா, ஆறாம் பாவாதிபதி தசையோ புத்தியோ அந்தரத்துக்குள்ளேயோ வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாகவே இந்த வந்துட்டேன் அப்படிங்கிற விஷயத்த அந்த ஆறாம் அதிபதியும் ஆறாம் பாவத்தில் கிரக கிரகமும் உறுதிப்படுத்தும். அதே மாதிரிதான் ஒரு ஜாதகத்தில் புதன் எந்த பாவத்தில் உட்கார்ந்துருக்கோ அந்த பாவத்தில் டிஸ்அக்ரிமெண்ட்ஸ் வந்தே தீரும். அங்கே காம்ப்ரமைசஸ், நெகோசியேஷன், சமரசம் நடந்துகிட்டே இருக்கு. ஏன்னா காலபுருஷோட ஒரிஜினல் ஆறாம் அதிபதி புதன் தான். இந்த ரெமெடி வந்து கன்னிங்கிற பாவத்துக்கும் பொருந்தும். உங்க ஜாதகத்துல ஆறாம் அதிபதி நிற்கிற ராசிக்கும் பொருந்தும், ஆறாம் பாவத்துக்கும் பொருந்தும், இதே கன்னிக்கும் இது பொருந்தும். சில வித்தியாசங்கள் இருக்கும். அது இண்டிவிஜுவலாக அவங்கவுங்க ஜாதகத்தில் அஸ்ட்ராலஜர் பார்த்து சொல்லணும். ஆனால் இது நிச்சயமாகவே உங்களுக்கு fifty to seventy percent support பண்ணும். நீங்கள் எந்த ராசி லக்னக்காரங்களா இருந்தாலும் சரி.
நம்ம லைஃப்பில் ஒரு விஷயம் நெகட்டிவ் இம்பேக்டை கொடுக்குது அப்படின்னா அதுக்கு நான் எப்போவுமே பரிகாரமாக சொல்கிற விஷயம் முல்லை முள்ளால் எடுக்கணும். அந்த காலத்தில் நீங்கள் பெரியவங்களை கவனிச்சு கவனிச்சு பார்த்தீங்களா? துணை பொண்ணாக யாரை உட்கார வைப்பாங்க திருமணத்தில்? மெதுவாக யோசிங்க. வளகாப்பில் துணை பொண்ணாக யாரை உட்கார வைப்பாங்க? சிலர் வந்து நெகட்டிவாக பார்ப்பாங்க, எனக்கு குழந்தை இல்லைங்கிறனால தான் எப்போ பாரு எல்லா வளகாப்புலையும் கொண்டு போய் என்னை உட்கார வைக்கிறாங்க அப்படின்னு. அது அர்த்தம் அல்ல. அந்த எனர்ஜியை அந்த ஜாதகர் அப்படியே எமோஷ்னலாக ரிசீவ் பண்ணுவாங்க. நமக்கு அது நிஜமாவே ஹர்ட் ஆகுது, உண்மை அதுதான். நமக்கு அது ஹர்ட் ஆகுது. ஏன்னா ஒவ்வொரு த வளகாப்புலையும் நம்ம போய் உட்காடுறோம் அப்படிங்கும்போது நமக்கு இண்டிவிஜுவலாக அது ஹர்ட் ஆகும். நிச்சயமாகவே அதற்கு பலனுண்டு. இந்த ஆறாம் பாவமான எதிரியை ஜெயிக்கிறதுக்கு முதல் பரிகாரம் எதிரியை வளர்த்து விடாதீங்க. ஏன்னா ஆறுங்கிறது டிஸ்அக்ரிமெண்ட்டு, ஆர்கியூமெண்ட்டு. அங்கே ஆர்கியூமெண்ட்டையும் டிஸ்அக்ரிமெண்ட்டையும் தவிர்க்கணும். மிதுன புதன் வந்து கழுவுற மீனில் நழுவுற மீன் அப்படியே மாறிடுவாங்க, டைவர்ட் ஆயிடுவாங்க, ஆழமாக சண்டை சச்சரவு மாற்றிடுவாங்க. ஆனால் கன்னி புதன், கன்னியில் ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, கன்னி லக்னம் ராசியாக இருந்தாலும் சரி, புதன் ஒரு பாத்தில் இருந்தாலும் சரி, அங்கே ஆர்கியூமெண்ட்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் குறையாது. வாய் தகராறு வாய்க்கால் தகராறாக மாறிக்கிட்டே இருக்கும். அது இன்னும் எக்ஸ்பாண்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ முதல்ல ஆறாம் பாத்துக்கு உண்டான ரெமெடி, தேவையில்லாமல் எந்த இடத்துலையும் வாதம் விவாதம் எதிர்வாதம் செய்யாதீங்க. அது எந்த ராசி லக்னக்காரங்களாக இருந்தாலும் சரி. அது எஸ்பெஷலி ஆறாம் அதிபதி தசாபுத்தி அந்தரத்துக்குள்ளே வந்துச்சுன்னா, அன்னைக்கு ஒரு நல்ல பெரிய அட்வொகேட்டர் அவங்க எதேச்சியாக அந்த அவங்க தோட்டத்தை தாண்டி ஏதோ ஒரு பஞ்சாயத்தெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, இந்த தோட்டத்து பஞ்சாயத்து, என்னோட பாதைக்குள்ளே நீ வராத, உன் பாதைக்குள்ளே நான் வரமாட்டேன், இந்த பாதையை நீ கடந்து போகாத, அந்த மாதிரிலாம் வரும் இல்லைங்களா. நிறைய பப்ளிக் சர்வீஸில் இருக்கிற ஒரு ரொம்ப சவுண்டான ஆள், நல்ல மனிதர், ஒரே ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா வார்த்தை விட்டுட்டாங்க. தெரி எப்படி விட்டாங்க, தெரிஞ்சு விட்டாரா தெரியாமல் விட்டாரான்னு தெரியல. அந்த சிலருக்கெல்லாம் எமோஷன் ஆச்சுன்னா என்ன பேசணும் ஏது பேசணும்னு தெரியாது, சுருக்குன்னு ஒரு வார்த்தைன்னு ஒரு வார்த்தை திருவார்த்தை மாதிரி பேசிடுவாங்க. கவனிச்சிருக்கீங்களா? அதெல்லாம் ஆறாம் பாவம் தான், அதெல்லாம் புதன் தான் அந்த டேமேஜ் பண்ணுறது. கவனம். அந்த ஒரு வார்த்தை அவர் மேலே இருக்கிற கேஸ் இப்போ வரைக்குமே அவருக்கு தீரலை. அது வந்து ஜாதி பிரச்சனையாகிற அளவுக்கு கன்வெர்ட் ஆயிடுச்சு அது. ஸோ அந்த ஒரு வார்த்தையை தவிர்த்திருந்தா அவருக்கு இவ்வளோ பெரிய மன உளைச்சல் வந்திருக்காது. நிறைய எவ்வளோ உங்களுக்கு எக்ஸாம்பிள்ஸ் வேணும். சின்ன ஒரு எக்ஸ்ட்ரா வார்த்தை, சின்ன ஒரு ஆர்கியூமெண்ட்டு, அந்த சண்டையை தவிர்த்திருந்தா, அந்த அந்த ஒரு நிமிஷம் எமோஷனை ஹேண்டில் பண்ணி கடந்து போயிருந்தா லைஃப்பில் அவ்வளோ பெரிய இம்பேக்டை கொடுத்துருக்கவே கொடுத்துருக்காது. ஸோ இது ரொம்ப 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 முக்கியம். ஆறாம் பாவத்தில் நீங்கள் எதிரிகளை வளர்த்து விடாமல் இருக்கணும், எதிரிகளை உருவாக்காமல் இருக்கணும், அதே மாதிரி எதிரிகளை தூண்டி விடாமல் இருக்கணும். First remedy.
ரெண்டாவது ரெமடி, கடன். எப்படியா இருந்தாலும் எல்லாருக்கும் பாமரனுக்கு ஆயிரம் ரூபா கடன் இருக்குது, லோயர் மிடில் கிளாஸுக்கு பத்தாயிரம் ரூபா கடன் இருக்குது, மிடில் கிளாஸுக்கு லட்ச ரூபா கடன் இருக்குது, அப்பர் மிடில் கிளாஸுக்கு பல லட்சங்கள் கடன் இருக்குது, ஹையர் அண்ட் பீப்புளுக்கு பல கோடிகள் கடன் இருக்குது. அப்படிங்கும்போது கடன் எல்லார் வாழ்க்கையிலும் ஏதோ ரூபத்தில் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி கடன் பிரச்சனை சிக்கியிருப்பாங்க தெரியுங்களா? சிலர்லாம் கந்து வட்டி மீட்டர் வட்டி கொடுத்துட்டு அவங்களால அதுலேருந்து மீண்டு வர முடியாது. ஸோ அந்த மாதிரியான நபர்கள் யாராவது உங்களுக்கு அப்பட்டமாக தெரிஞ்சது, இவங்க ரொம்ப சங்கடப்படுறாங்க, என்கிட்ட கேளுங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு நான் சொல்கிறேன், சிரமப்படுறாங்க. முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒருத்தர் சூசைட் பண்ணதுதான் நம்ம நியூஸில் பார்த்துருக்கோம். அங்கலாப்பாக இருக்கும், அடடா இது ஒரு தெரிஞ்சிருந்தா அந்த ஒரு முப்பதாயிரம் ரூபாய் எல்லாரும் சேர்ந்து ஆயிரம் ரூபா போட்டிருந்தா முடிஞ்சிருக்குமே, ஐநூறுரூவா போட்டிருந்தா சால்வ் ஆயிருக்குமே ப்ராப்ளம், எப்படி இந்த இவர் நபர் இப்படி ஒரு முடிவு எடுத்தாரு அப்படின்னு. வே கடன் தொல்லை தாங்காமல் குடும்பத்தோட தற்கொலை பண்ணுறவங்களாம் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு குடும்பம் அல்லது ஏதோ ஒரு நபர் தெரியாமல் கடனுக்குள்ள சில ஒரு வயசான கப்பல் எனக்கு தெரிஞ்சு நான் பல வருஷம் முன்னால் நான் சொல்லியிருக்கேன். அவங்க பையன் ரோடு ஆக்சிடென்ட்டு, ஹெட் இன்ஜுரிங்கிறதால ஐடி வேலைக்கு போயிட்டு இருக்கிற பையன், நல்ல growing middle class family, admit ஆகிட்டான், கோமாக்கு போயிட்டான். More than twenty five lakhs கடன். அந்த இடத்துலையும் அவங்க பேரண்ட்ஸ் கை கடன் வாங்கிட்டாங்க, எல்லாத்தையும் விற்றுட்டாங்க, பையன் இறந்துட்டான். ஆனால் அவங்களால அந்த கடனை விட்டு மீண்டு வரவே முடியல. ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு நபர், வயதான ஒரு ஆணும் பெண்ணும் எப்படி அந்த இருபத்தஞ்சு லட்ச ரூபா கடனை அவங்களால அடைக்க முடியும்? ஸோ இந்த மாதிரி நமக்கு தெரியும், சிலர்லாம் அப்பட்டமாக நம்மளால் உணர முடியும். இந்த கேம்பிளிங் ஆடி ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை போட்டு எங்கேயாவது ஏமாந்து வே தெரிஞ்சே முட்டாள்தனமாக கடனில் சிக்கிறவங்களெல்லாம் நீங்கள் க அதை பற்றி யோசிக்காதீங்க. ஆனால் எமர்ஜென்சினா யாருக்காக இருந்தாலும் ஒரு ரூபான்னு ஒரு ரூபா கை கொடுக்கணும், அதுதான் ஃபஸ்ட்டு பரிகாரம். அந்த இடத்துல நம்ம ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளே வரக்கூடாது. நமக்கு தெரியும்ல the person deserves, அதுதான் முதல் பரிகாரம். அந்த மாதிரி நபர்களுக்கு உதவுறது தான் ஃபஸ்ட்டு பரிகாரம். ரெண்டாவது, ஹெல்த் இஷ்யூஸில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இப்போது நாளான்னைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை கேன்சர் ஃபவுண்டேஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரோஸ் டேன்னு ஒன்று நடக்கும். கோயம்புத்தூர் கேன்சர் ஃபவுண்டேஷனுக்கு வருஷம் தவறாமல் என்னோட சன் போவாப்பில், நான் அங்கே தான் இன்டர்ன்ஷிப் பண்ணான். ஸோ அந்த இடத்துல பாலியேட்டிவ் கேர் அது எப்படின்னா, இப்போ கேன்சரால் கடைசி கட்டத்தில் இருப்பாங்க இல்லைங்களா, இறக்கும் தருவாயில் இருக்கிறவங்க வந்து அங்கே இருப்பாங்க. அவங்களுக்கு சத்துமாவு கஞ்சி தயாரித்து கொடுத்துட்ருக்கோம். இந்த அளவு வந்து நம்ம ஒவ்வொரு எப்போ சப்போர்ட் பண்ணாங்க, ஒவ்வொரு இந்த தடவை ஏன் பண்ண முடியலன்னு தெரியல. அதனால நூறு கிலோ எல்லாமே எக்ஸ்ட்ரானரியான தானியங்கள், சிறுதானியம், கருப்பு கவுனி, மட்டரிசி, சிவப்பரிசி, ப்ளஸ் கம்பு, ராகி, வெள்ளை சோளம், சோயாபீனு, இன்னும் நிறைய ரொம்ப ஹெல்த்தியான விஷயங்கள் நான் ஒரு லிஸ்ட்டே வச்சுருக்கேன். அதை நான் ரெகுலராகவே செய்யலானே முடிவு பண்ணிட்டேன். அது வந்து வீட்லேயே நூறு கிலோ நெரிச்சு அரை அரை கிலோ பேக்கெட்டாக எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுறதுக்கு பேக் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க எல்லாருமே இந்த ஒரு மாதம் குடிப்பாங்களா, ஒரு வாரம் குடிப்பாங்களா, ரெண்டு மாதம் அதிகமாக குடிப்பாங்களான்னு தெரியாது. அந்த கஞ்சியை காலையில் ஒரு தடவை சாயங்காலம் ஒரு தடவை கேன்சர் ஃபவுண்டேஷனில் தான் கொடுக்குறேன் நம்ம கொடுக்குறனாலேயே. ஸோ அது இனிமேல் தொடர்ந்து செய்யலான்னு இருக்கேன். அதுக்கு என்னோட கிளையண்ட்டு ப்ளஸ் நண்பர் ஒருவர் கான்ட்ரிபியூட் பண்ணார். அந்த மளிகை சாமான் எல்லாம் சேர்ந்து ஒரு டுவெண்ட்டி டூ தௌசண்ட் பக்கம் ஆச்சு. பேக்கிங் எல்லாம் ஒரு ரெண்டாயிரம் ஆச்சு. வெளியே வாங்கிட்டோம்னா நாற்பத்தஞ்சாயிரம் வந்திருக்கும். ஆனால் இருபத்தஞ்சாயிரத்தில் ப்ளஸ் எங்களோட உழைப்பு, பல மணி நேரம் உழைப்பு அதில் போச்சு எங்கள் குடும்பத்துக்கு. ஆனால் ஒரு அப்படி ஒரு திருப்தி இருக்கும், அவ்வளோ ஹெல்த்தியான அந்த கஞ்சி அவங்க குடிக்க போகிறாங்க அப்படின்னு. பரிகாரங்கிற எண்ணத்தை நான் செய்யவே மாட்டேன். ஆனால் என்ன நம்ம செஞ்சாலும் அதற்கு ஒரு பிரதிபலன் உண்டு. ஆரம்பத்துக்கு முதல் அடுத்த பிரதிபலன் என்னென்னா, உடல் உபாதைகளால் பீடிக்கப்பட்டிருக்கிற உயிர்களுக்கு உதவி செய்கிறது. இது not only நான் கேன்சர் பேஷண்ட்ஸு, ஹெச்ஐவி பேஷண்ட்ஸு, இந்த மாதிரி உடல் ஊனமுற்றவங்களுக்கும் உடல் நலம் குறைந்தவங்களுக்கும் செய்கிறது மட்டும் சொல்லலை. இப்போ யாமி ஃபவுண்டேஷன் பார்த்தீங்கன்னா தெருநாய்கள், தெருப்பூனைகள் யார் அடிபட்டு கிடந்தாலும் கோயம்புத்தூரில் நாங்கள் சொல்கிற இடத்துக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க, கம்ப்ளீட்டாக மருத்துவம் ஃப்ரீ. அது மாதிரி நோய்வாய்ப்பட்டிருக்கிற உயிர்களுக்கு ஊழியம் பண்ணுறதை விட பெஸ்ட்டு ரெமெடி ஆறாம் பாவத்துக்கு எதுவுமே இல்லை. முதலும் ப்ராமினண்ட்டான ரெமெடி. இந்த மூணு ரெமெடியில் கேட்டிங்கன்னா எது உங்களுக்கு ஃபஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா உயிர்களுக்கு ஊழியம் பண்ணுறது. ஆறாம் பெட் பெட் கேருன்னு சொன்னேன், உயிர்களுக்கு ஊழியம் பண்ணுறது. தெருநாய்களுக்கும் தெருப்பூனைகளுக்கும், தெருவில் சுற்றிட்டு இருக்கிற மாடு, தெருவில் சுற்றிட்டு இருக்கிற பண் பன்றி போச்சு, கழுதை போச்சு. இப்போவும் மதுக்கரை கிட்ட எல்லாம் போனீங்கன்னா தர்மலிங்கேஸ்வரர் கோயிலில் நான் இப்போவும் கழுதை பார்க்குறேன். ஸோ அழிஞ்சு போயிடும், அப்படியே அழிஞ்சு போயிடும். அதால் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னா அழிஞ்சு போயிடும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி தெருவில் உணவில்லாமல் ஆரோக்கிய குறைபா குறைபாடோடு சுற்றிட்டு இருக்கிற எந்த உயிராக இருந்தாலுமே சரி, மனிதராக இருந்தாலும் சரி, எல்லா உயிர்களையும் ஒன்று போல பாவிங்க. கொசுவாக இருந்தால் கூட ரெப்பலன் தான் வைப்பனே தவிர பேட் வச்சு கொல்ல மாட்டேன், அடித்து கொல்ல மாட்டேன். கொசு கடிச்சாலுமே தட்டி விடுவேன், ஊதி தான் விடுவேன். கரப்பாம்பூச்சி வராமல் மாவெல்லாம் தொடச்சி தொடச்சி டப்பாலாம் க்ளீனாக வைப்பேன். பூண்டு புதினாலாம் போட்டு வைப்பேன், பொட்டலங்கட்டி போட்டு வைப்பேனே தவிர ஹிட் அடிக்க மாட்டேன். தேள் வந்தால் எங்களை தற்காத்து, நாய்களை வீட்டுக்கு ரொம்ப நாய்களையும் தற்காத்து நாங்கள் எங்களை சேவ் பண்ணிட்டு அதை பத்திரமா சீமானை வச்சு வெளியே தான் தள்ளி விடுமே தவிர தேலை கொல்ல மாட்டோம். அதே தான் பாம்பு, எந்த அதே தான் எலியாக இருந்தாலும் எலி ட்ராப், டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ் ட்ராப்பெல்லாம் ஆன்லைனில் கிடைக்கும். வாங்கி ஒரே ஒரு வீட்டுக்குள்ள எலி வந்துருச்சு. அப்போது வச்சு அதை ட்ராப்பில் பிடிச்சி ரொம்ப தூரம் தள்ளி கொண்டு போய் ஓடைக்கிட்ட டிச்சு கா இது ஓடிட்டுருக்கோம், ஒரு ஓடை, அந்த ஓடைக்கிட்ட இறக்கி விட்டுட்டு வந்துட்டோம். ஸோ உயிர்களை வதைய செய்யாமல் இருக்கிறதுக்கு செய்யாமல் இருக்கிறதே ஆறாம் பாவத்துடைய தெரியாமலே நம்ம நிறைய பண்ணுறோம். அதனால தானே இவங்களை பார்த்தீங்கன்னா வாயில் துணி கட்டிட்டு போவாங்க. தெரியாமல் கூட பூச்சிகளையோ இது கிருமிகளையும் நாசம் பண்ணிடக்கூடாது, நடக்கும்போது கூட்டிகிட்டே போவாங்க. நம்மளாம் அந்த அளவுக்குலாம் நம்மளால் இருக்க முடியாது. ஆனால் தெரிஞ்சு எந்த ஒரு உயிருக்கும் துன்பம் விளைவிக்க வேண்டாம். ஆறாம் பாவத்துக்கு முதல் பரிகாரம் அதுதான். ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். என்னோட கிளையன்ட்ஸ் யார் யார் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அந்த குரூப்பில் இணைஞ்சுக்கோங்க. அந்த குரூப்பில் வந்து ஜோசியம் பேசக்கூடாது, நான் இங்கே தான் பேசிகிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. அதனால் அந்த குரூப்பில் வந்து ஜோசியம் பரிகாரம் பேச, இதை விட பெஸ்ட்டு பரிகாரம் யாரும் கொடுக்க முடியாது மக்களே. நூறு சதவீதம் வேலை பண்ண நம்புங்க. அந்த குரூப் எதுக்கு அப்படின்னா, உங்களால் ஒரு பத்து ரூபா உங்களால் கான்ட்ரிபியூட் முடியுமா அந்த குரூப்பில் நீங்கள் வாங்க.
எவ்வளோ பேர் வேணாலும் வாங்க அந்த குரூப்பில். அங்கே இல்லை டெலிகிராமும் ஈக்குவலாக நான் க்ரியேட் பண்ணுறேன். வாட்ஸ்அப் பெஸ்ட்டாக டெலிகிராம் பெஸ்ட்டாக அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் என்னோட seven three seven three zero message போடுங்க. Seven three seven three zero nine two eight one eight அதுக்கு மெசேஜ் போடுங்க. நான் டெலிகிராம் குரூப்பாக வாட்ஸ்அப் குரூப்பாக அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு நான் அதில் கன்ஃபார்ம் பண்ணுறேன், உங்களை குரூப்பில் ஆட் பண்ணுறேன். அந்த குரூப்பில் இப்போது கோயம்புத்தூரில் ப்ளஸ் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் இப்போ என் தொழில் ஜோசியம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொழில் இருக்கும். ஆனால் நான் ஏன் ரோட்டில் மாடு அடிபட்டு கிடந்தா, நாய் அடிபட்டு கிடந்தா, பாம்பு அடிபட்டு கிடந்தா, குதிரை அடிபட்டு கிடந்தா எதுக்கு தொட்டு தூக்கணும், எதுக்கு நான் உதவி கேட்டு அழுகணும், யார் கை அவங்க இவங்க கை காலில் விழுந்தெல்லாம் அதை அட்டன் பண்ணணும்? நம்ம தொழில் அது கிடையாது. ஆனால் தொழிலே இல்லாமையும் நிறைய பேர் இதை வாலண்டியர்ஸ் பப்ளிக் இதை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. செஞ்சுட்டு அவங்க இப்போ லிட்ரலி நானும் இப்போ எப்படி பிச்சை எடுக்கிறேன், ஸ்டேட்டஸ் வைக்கிறேன் வாட்ஸ்அப்பில், என் ஸ்டேட்டஸ் பார்த்து எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. யாமி ஃபவுண்டேஷன் மெம்பர் மெம்பர்ஸ் வந்ததே என் ஸ்டேட்டஸை பார்த்து தான். அவங்க இந்த ஸ்டேட்டஸை பார்த்து யாரெல்லாம் கான்டாக்ட் பண்ணாங்களோ அவங்கள தான் நான் குரூப்பாக போட்டு யாமி ஃபவுண்டேஷனுங்கிறது ஒன்று ஆரம்பித்தேன். இதை ப்ரொஃபஷனலாக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்துக்குள்ளே கொண்டு வரலாம்னு சொல்லி இன்றைக்கி யாமி ஃபவுண்டேஷன் மெம்பர்ஸால் கோயம்புத்தூரில் ஒரு கிளினிக் ரன் ஆகிட்டு இருக்கு. ஒரு டாக்டர் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு, ஒரு டாக்டர் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு டாக்டர் ஹையர் பண்ணியிருக்கோம், வெட்டினரி டாக்டர், ரெண்டு வெட் அசிஸ்டன்ஸு. ஸோ தெருவில் இருக்கிற பூனை நாய்கள், தெரு நாய்கள் தெருப்பூனைகள் அடிபட்டு கிடந்தால் அங்கே கோயம்புத்தூரில் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு வந்தால் complete treatment and vaccinations free. அதை தவிர யாமி ஃபவுண்டேஷன் மெம்பர்ஸும் என்னோட கிளையன்ஸும் அத்தனை டாக் ஃபுட் மூட்டை, வெஜ் பெடிகிரி, வெஜ் ட்ரூல்ஸ்னு அவ்வளோ டாக் ஃபுட் மூட்டை மூட்டையாக அனுப்பிச்சு கொடுத்துட்டே இருக்காங்க. All over Tamil Nadu, all over Coimbatore யாரெல்லாம் நாங்கள் தெருநாய்களுக்கு உணவு வைக்கிறோம்னு சொல்கிறாங்களோ, வீட்டில் வளர்த்துறவங்களுக்கு இல்லை, தெருநாய்களுக்கு யாரெல்லாம் பூனைகளுக்கு உணவு வைக்கிறோம்னு சொல்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே அது விநியோகப்படுது. அதை தான் அவங்க காக்காய்க்கு பறவைகளுக்கெல்லாம் தூறாங்க. இதை விட வேறு என்ன புண்ணியகாரியம் வேணும்? ஸோ அந்த குரூப்பில் எல்லாரும் இணைச்சிக்கோங்க. தயவுசெய்து யாமி ஃபவுண்டேஷன் மெம்பர்ஸ் இதுக்குள்ளே வராதீங்க. உங்களை நம்பி மாதம் மூன்றரை லட்ச ரூபா அங்கே செலவாயிட்டு இருக்கு. நீங்கள் அங்கே விட்டுட்டு இங்கே வந்து ஹெல்ப் பண்ண வந்துட்டீங்கன்னா எனக்கு அங்கே நான் தெருவுக்கு வந்துடுவேன். எங்களுக்கு இதுக்கு எல்லா ஜீவன்களும் தெருவுக்கு வந்துடுவாங்க. மனிதர்களும் நம்மளை நம்பி இருக்காங்க, பலாயிரம் விலங்குகள் நம்மளை நம்பி இருக்கு. மாதம் நூற்றம்பதுலேருந்து இரநூறு அனிமல்ஸ் வந்து ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் பெற்றுட்டு இருக்கு, வேக்சினேஷன்ஸ் பெற்றுட்டு இருக்கு. இது பெரிய புண்ணிய பலன்கள் யாமி ஃபவுண்டேஷன் மெம்பர்ஸ் ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்கீங்க. ஸோ எனக்கு இங்கே என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க அந்த குரூப்பில் வாங்க. லிட்ரலி பிச்சை எடுப்போம். ஒரு நாயை தொட்டு தூக்கிடுவாங்க, ஒரு பூனையை தூக்கிடுவாங்க, ஒரு ஆடை கூட தூக்கிடுவாங்க. கை காசு போட்டு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா போட்டு ட்ராவலுக்கு தூக்கிட்டு போவாங்க. வேறு கிளினிக்கு ட்ராவலுக்கு செலவு, ஆட்டோலையும் கால் டாக்ஸிலையும் கெஞ்சி கெஞ்சி தூக்கிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஹாஸ்பிட்டலில் செலவு, மருத்துவத்துக்கு செலவு. மினிமம் ஒரு நாயோ ஒரு ஒரு பூனையோ தொட்டாங்கன்னா ஒரு நபர் வேறு பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்கிற நபராக இருந்தாலும் சரி, ரெஸ்கியூராக இருந்தாலும் சரி, அவ்வளோ ஆயிரங்கள் அவங்க செலவு பண்ணுவாங்க. ஸோ அங்கே வாங்க, ரிக்வஸ்ட் வைப்பாங்க. யார் எந்த ரிக்வஸ்ட் வச்சாலும் அந்த குரூப்பில் நான் ஷேர் பண்ணுறேன். அவங்களோட ஜிபே நம்பர் கொடுக்குறேன். உங்களால் நூறுரூவா முடியுமோ, ஐம்பது ரூபா முடியுமோ, அதில் நானூறு பேர் இருந்தோன்னு வச்சுக்கோங்க, தலைக்கு ஐம்பது ரூபா கொடுத்தா ஒரு ஆளுக்கு தீர்வு கிடச்சிடும், உயிர் காப்பாற்றப்படும். இல்லை, இது எவ்வளோ பெரிய புண்ணிய காரியம். நம்ம மிருகங்களுக்கு மட்டும் இல்லை, நான் நாய்களுக்கு மட்டும் இல்லை, க கழுதை குதிரைன்னு மாடுகளுக்கு மட்டும் அல்ல, எந்த உயிராக இருந்தாலும் நான் இதை தான் செய்வேன். ஆனால் இந்த க்ரௌடு ஃபண்டு வருவாங்க பாருங்களேன், கோடி கோடியாக ஐம்பது கோடி, ஒரு கோடி, நான் எழுபது லட்சம், சத்தியமாக நம்ம சக்திக்கு உட்படுறதில்ல. அப்போல்லாம் நான் பார்த்தேன்னா கண்டிப்பாக என் தகுதிக்கேற்ப நான் கியூஆரை பார்த்து அனுப்பிச்சு வச்சிருவேன். அந்த ஏதோ ஒரு ஆப்ல எல்லாம் வரும், ஓஆர்ஜின்னு சொல்லி அந்த ஆப்ல எல்லாம் வருவாங்க, இம்பேக்ட் குரூப் எல்லாம் இதில் எல்லாம் வருவாங்க. ஸோ அது வந்து நம்ம தகுதிக்கு மீறினது. நம்ம இங்கே அன்னாடங்காட்சி ஐநூறுக்கு ஆயிரத்துக்கு பிச்சை எடுத்துகிட்டு இருக்கோம் உயிர்களுக்கு செய்யறதுக்கு. அந்த குரூப்பில் எல்லாரும் நினச்சிக்கோங்க, நான் அதில் இருப்பேன், நான் தொடர்பில் இருப்பேன். நான் ரிக்வஸ்ட் வச்சேன்னா ஒரு இன்னைக்கு காலையில் நான் ஸ்டேட்டஸ் வச்சேன், ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒருத்தர் கேட்டார், ஒருத்தர் ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா ஒரு வாரமும் ரொம்ப கேட்டுட்டு இருக்கு. யாருமே சப்போர்ட் பண்ணல. நான் உடனே ஐநூறுரூவா போட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு உடனே மற்றவங்க தூண்டி விட்டு அவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணி அந்த அம்மா ரிக்வஸ்ட் க்ளோஸ்னு மெசேஜ் அனுப்புகிறாங்க. நம்மளால் செய்ய முடியாத விஷயத்தை மற்றவங்க செய்கிறாங்கன்னும் போது உதவி செய்யணும்ல, அதுதான் ஃபஸ்ட்டு பரிகாரம். ஸோ அந்த குரூப்பில் எல்லாரும் இணைஞ்சுக்கோங்க. Seven three seven three zero nine two eight one எயிட்டுக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களை அந்த குரூப்பில் இணைக்க சொல்கிறேன். அந்த குரூப்பில் நீங்கள் எல்லாருமே உதவி செய்யலாம். அது ஹியூமன் டிஃப்ரெண்ட்லி ஏபிள் ஹியூமன் வருவாங்க, கேன்சர் பேஷண்ட்ஸ் வருவாங்க, ஹெச்ஐவி பேஷண்ட்ஸ் வருவாங்க, அடிப்பட்ட நாய், அடிப்பட்ட பூனை, அடிப்பட்ட மாடு, அடிப்பட்ட குதிரை, அடிப்பட்ட ஆடு, எதெல்லாம் ரோட்டில் ஹோம்லெஸ்ஸாக சுற்றிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே அதுலேருந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம தகுதிக்கேற்ப சப்போர்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த கோயில் பரிகாரம் நீங்கள் அலட்டிக்கவே வேண்டாம், இங்கே எங்கேயும் விரதம் இருக்க வேண்டாம். விரதம் இருங்க, உடம்புக்கு நல்லது. மௌன விரதம் இருங்க, எனர்ஜிக்கு நல்லது. எல்லா புண்ணிய பலன்களும் உங்களுக்கு கிராஜுவலாக தலைக்கு வந்து தலைப்பாகையோடு போகும். சத்தியமாக மரணத்தை தவிர பாக்கி எல்லாத்தையும் உங்களால் வெல்ல முடியும், எளிதில் கடக்க முடியும். ட்ரஸ்ட் மீ. தத்தாஸ்துன்னு மனசை நினச்சிக்கோங்க, அப்படியே நடக்கட்டும்னு நினச்சிக்கோங்க, அப்படியே நடக்க போகுது இது. ஸோ மாலைபட்ச அமாவாசை அன்னைக்கு அந்த குரூப் ஆரம்பிக்கிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே புண்ணியவான்கள், பாக்கியவான்கள். அந்த குரூப்புக்குள்ளே வாங்க. இந்த மாதிரி நான் கூப்பிட்டு தான் யாமி இன்னைக்கு மிராக்கல் செய்யுது. மாதம் மூன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணாலுமே அத்தனை உயிர்கள் காப்பாற்றப்படுது. அத்தனை ஆயிரம் நாய்களுக்கும் பறவைகளுக்கும் சாப்பாடு அவங்க கையால் போகுது. நான் வெறும் போஸ்ட்மேன் தான். ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், பத்தாயிரம் அவங்க உங்க தகுதி உயர்ந்துக்கிட்டே போகுது. நூற்றி பதினோரு ரூபா போடுறவங்களாம் ரெகுலராக இருக்காங்க. உயரும், எனக்கு கட்டாயம் தெரியும் அவங்க உயர்ந்துருவாங்கன்னு. ஸோ நிச்சயமாக நம்ம அதில் சந்திக்கலாம். நீங்கள் எந்த கோயிலுக்கு வேணாலும் போங்க, நீங்கள் என்ன கும்பாபிஷேகம் பண்ணுங்க, எத்தனாயிரம் கலசம் பூஜை பண்ணுங்க, எத்தனை லட்சம் தடவை வேணாலும் சங்கு சங்கு பூஜை பண்ணுங்க, என்ன ஹோமம் வேணாலும் பண்ணுங்க. ஆனால் இதை போல சிறந்த பரிகாரம் கடவுள் சத்தியமாக இயற்கை மேலானையே கிடையவே கிடையாது. You can trust me, நம்பலாம் என்ன நீங்கள். அதுவும் மலைபட்ச அமாவாசை அன்னைக்கு நான் உங்களுக்கு இதை பேசிகிட்டு இருக்கேன். நான் அமாவாசை அன்னைக்கு எல்லாரும் இன்னைக்கு சாப்பாடு கொடுக்கலாம், இன்னைக்கு அதை தானம் கொடுக்கலாம், மாடுக்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம். எதுக்கு அகத்திக்கீரை கொடுக்குறீங்க மாடுக்கு? ஒரு நாள் ஒரு எழுபது பேர் அகத்திக்கீரை ஒரு மாடு கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அந்த மாடோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் என்ன ஆகுது? அகத்திக்கீரை எவ்வளோ பெரிய எனர்ஜின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும், எவ்வளோ சத்து அதில் இருக்குன்னு தெரியும். ஒட்டுக்கா அந்த மாடுக்கு கொடுத்தீங்க, மற்ற நாள் அந்த மாடு பச்சை புல்லு கிடைக்காம காஞ்சு கிடக்கும். இன்னும் தயவு செய்து செய்யாதீங்க. பரிகாரம்ங்கிற பேர்லையும் எந்த உயிரையும் துன்புறுத்தாதீங்க. அதே மாடுக்கு ஒரு தட்டு முப்பது ரூபா வரும், இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா ஒரு இடத்துல விற்க தட்டுன்னா அந்த புல்லுக்கட்டு வாங்கி கொடுங்க. வாரம் ஒரு நாள் வாங்கி கொடுங்க. பூசத்தன்னைக்கு, உத்திராடத்தன்னைக்கு, உத்திரட்டாதி அன்னைக்குன்னா பச்சை தட்டு வாங்கி கொடுங்க, பச்சை புல்லு வாங்கி வாங்கி கொடுங்க, தவிடு வாங்கி கொடுங்க. மாட்டுக்குன்னு தீவனங்கள் இருக்குது, அதை வாங்கி மூட்டை கொண்டு போய் கொடுங்க. அஞ்சு கிலோ பத்து கிலோன்னு வாங்கி கொடுங்க. எதுக்கு அமாவாசை அன்னைக்கு போய் அகத்திக்கீரையை போய் கொடுக்கணும்? மக்களே, நான் சொல்றது புரியுதா?
இன்றைக்கி மாலை வச்ச அமாவாசை. நான் நினச்சிருந்தா ரோஸ் டேக் போய் இன்றைக்கி அந்த நூற்றம்பது பேக்கெட் நூற்றம்பத்தஞ்சு பேக்கெட் சத்தமாக கொடுத்துருக்கலாம். இன்னைக்கு கொடுத்துருந்தா பரிகாரம்னும் அப்படி வேலை பண்ணாது. எங்கெங்கு எந்தெந்த உயிர் கஷ்டத்தில் இருக்கோ அங்கங்கே அந்தந்த உயிர்களுக்கு உங்கள் தகுதிக்கேற்ப உங்கள் சக்திக்கேற்ப உதவி செய்யுங்க. அதை விட பெஸ்ட் பரிகாரம் எதுவுமே இல்லை. ரோட்டில் ஏதாவது ஒரு உயிர் மனிதனாக இருந்தாலும் சரி, இப்போ ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா கடந்து போகாதீங்க, நின்று என்னன்னு பாருங்கள். நம்மளால் பண உதவி செய்ய முடியுமா, பொருள் உதவி செய்ய முடியுமா, ஆம்புலன்ஸ் கூப்பிட முடியுமா, யாரும் மற்றவங்க டேமேஜ் பண்ணாத அளவுக்கு அவங்க பக்கத்தில் நம்ம நின்றும் பார்க்க பாதுகாக்க முடியுமா, என்ன முடியுமோ அதை கண்டிப்பாக செய்யுங்க. ஆறாம் பாவத்துக்கு ஃபஸ்ட்டு பரிகாரம். ரெண்டாவது பரிகாரம் மருத்துவ உதவிக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது. அவங்களுக்கு ஃபினான்ஷியலி இல்லை ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்களுக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸும் அவங்களோட ஹெல்தி லைஃப் ஸ்டைலுக்கும் ஃபுட் ஹேபிட்ஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுறது. இந்த ரெண்டையும் நீங்கள் அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, உங்கள் லைஃப்பில் நீங்கள் கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எங்கே இருந்தாவது உங்களுக்கு உதவிக்கிற முறை. ஏன்னா நீங்கள் உங்கள் கரத்தை எப்போவுமே நீட்டிகிட்டு இருக்கீங்க அப்படி. அப்போ நாளைக்கு நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கும்போது எங்கே இருந்தாவது யார் ரூபத்தில் இருந்தால் ஒரு கை வரும், எங்கே இருந்தாவது ஒரு குரல் வரும், இதை பண்ணு இதை பண்ணாது, இங்கே போ சரியாயிரும், அதை பண்ணு சரியாயிரும்னு சொல்லிட்டு நடக்கும்னு சொல்லுங்கள், அப்படியே நடக்கும். இதை விட பெஸ்ட் ரெமெடி ஆறாம் பாவத்துக்கு இருக்கவே முடியாது. முல்லை முள்ளால் எடுப்போம், அவ்வளோதான். வைரத்தை வைரத்தால் அறுக்கிறோம், சிம்பிள். என்னோட எல்லா பரிகாரமும் இப்படி தான் இருக்கும். நமக்கு கல்யாணம் ஆகலையா, நம்மகிட்ட பணம் இருக்குது, ஆனால் பொண்ணு கிடைக்கல, பையனும் கிடைக்கல, சொத்து எல்லாமே இருக்குது, எல்லாமே ஒரு வீடே செட் பண்ணி வச்சிருப்போம், புது பையனோ புது பொண்ணாக வந்தால் வாழ்றதுக்கு. ஆனால் எல்லாமே அமைஞ்சிருக்கும். அவங்களுக்கு அந்த மஞ்சள் கூரைப்புடவை வாங்குறதுக்கு காசு இருக்காது. அந்த ஒரு சிலர்லாம் ட்ரெடிஷ்னலாக சிலர் கரப்புடவை க க கட்டுவாங்க, எல்லோ கலரு மடிசார் கட்டுவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் வாங்குறது கூட வசதி இருக்காது. அவங்களுக்கு சிறு சிறு உதவிகள் செய்யறது உங்கள் நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி தான். ஒரு கல்யாணத்தை நம்ம என்னோட கிளையன்ட்ஸ் யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸு ஒரு லிட்டரலி ஒரு குடும்பத்தை அமைச்சு கொடுத்துட்டாங்க. ஒருத்தர் டம்ளர், ஒருத்தர் கேஸு, ஒருத்தர் வந்து ஃபேனு, ஒருத்தர் ஃப்ரிட்ஜு, ஒருத்தர் வாஷிங் மிஷின்னு சொல்லிட்டு நம்ப மாட்டேன். அது ஒரு பண உதவி ஒரு நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு குடும்பத்தை உருவாக்கி கொடுத்துட்டாங்க. சேனலில் நான் ரிக்வஸ்ட் வச்சது மூலமாக. செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரம், மங்கள தோஷத்துக்கு பரிகாரம், செவ்வாய்க்கு எதுக்கு பரிகாரம், துலாம் ரிஷபம் கேட்டால் இதை விட வேற என்ன பரிகாரம் வேணும், கார்த்திகை ரேவதி பூரமுலத்துக்கு இதை விட வேற என்ன பரிகாரம் வேணும். குழந்தை இல்லை, இல்லை டிஃப்ரெண்ட் டேபிள் குழந்தைய வச்சு கட்ட கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், கோடி கோடியாக பணம் இருக்கணும், குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, மன உளைச்சலுக்குள்ளே இருப்பாங்க, இல்லை டிஃப்ரெண்ட் டேபிள் குழந்தைகளை வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. சாமி திட்டக்கூடாது, ஜோசியர்கிட்ட போய் மாறி மாறி அழுதுகிட்டே இருக்கக்கூடாது. ஒரே பரிகாரம் கஷ்டப்படுற குழந்தைகளுக்கு உதவி செய்யறது, மருத்துவ உதவி, பண உதவி உதவி, அவங்களுக்கு ஊட்டச்சத்தான உணவுகள் வாங்கி கொடுக்கறது. அதை விட குழந்தைகளுக்கு வேறு பரிகாரமே இருக்க முடியாது. ஊராங்குழந்தை ஊட்டி வளர்த்தா தம் புள்ள தானே வளரும். சும்மா சொல்லலை பெரியவங்க எதையுமே. நம்ம அசால்ட்டாக அது சும்மா பழமொழி தானே, அப்படிதான் வளருவாங்க, இப்போ நான் வளர்றேன்னு இல்லை நினைக்கிற மாதிரி. ஒவ்வொன்றுக்குமே அர்த்தம் இருக்குது.
ஸோ மலைபட்ச அமாவாசை அன்னைக்கு, மகளாயபட்ச அமாவாசை அன்னைக்கு ஒரு நல்ல திருப்பி ஒரு நல்ல ஒரு ஸ்டெப் எடுப்போம், நல்ல ஒரு இனிஷியேஷன் எடுப்போம். எங்கெங்கே யார் யாருக்கு என்னென்ன உதவி வேணுமோ, நான் எதையுமே ப்ரூவ் ஆகாமல் நான் ஏமாற மாட்டேன். இன்னொன்று ரொம்ப அகலக்கால் வைக்க மாட்டேன். நம்ம தகுதிக்கேற்ப தான் நம்ம செய்ய போகிறோம், நம்ம சக்திக்கேற்ப தான் செய்ய போகிறோம். ஆனால் உங்கள் தகுதி இம்ப்ரூவ் ஆகும், உங்கள் சக்தி இம்ப்ரூவ் ஆகும். நான் உடனே எங்கெல்லாம் எந்த சேனலில் இருக்கிறதெல்லாம் வரதெல்லாம்னு எடுத்து நான் போட மாட்டேன். நான் ஸ்க்ரீனிங் பண்ணாமல் ஒரு விஷயத்தை நான் செய்ய மாட்டேன். ஸோ எதிரி, நோய், கடன், வம்பளக் பஞ்சாயத்து, சட்ட சிக்கல், இது எல்லாத்துலேருந்தும் மனிதன் ரொம்ப ஆக்கப்பூர்வமாக வெளியே வரணும். நீங்கள் ஆக்கப்பூர்வமாக அதுலேருந்து வெளியேறணும். அதுக்கு நிச்சயமாக குருவோட அருளும் இறைவனோட துணையும் ஒளி உங்களை வழிகாட்டும். D divine light divine light உங்களை வழி நடத்தும். இன்னொரு இன்னொரு முக்கியமான ஒரு வேண்டுதல் என்ன அப்படின்னா, தினமுமே அடிக்கடி மனசுக்குள்ள எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க சான் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எனக்காக அடிக்கடி உங்கள் மனசுக்குள்ள ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு சொல்கிறீங்களோ லட்சத்தி எட்டு சொல்கிறீங்களோ எனக்கு பிரச்சனை இல்லை, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு தடவை சொல்கிறீங்களோ, ஆயிரத்தி எட்டு தடவை சொல்கிறீங்களோ, லட்சத்தெட்டு தடவை சொல்கிறீங்களோ, அதெல்லாம் எனக்கு பாதர் பண்ணாது. நீங்கள் சொல்லணும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நான் சொல்கிற இந்த மந்திரத்தையும் சான் பண்ணுங்க. வாய்ஸ் அப்படிதான் இனிமை, சுசிலாமா மாதிரி குரல் எனக்கு என்ன பண்ணுறது? ஓகே, கோச்சுக்குவாங்க அந்த அம்மா, பாவம் கோச்சுக்குவாங்க சுசிலாமா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்குக. தர்மம் எங்கும் தலை தோங்குக. ASTRO BRINDHA again from Coimbatore. Love you all. Stay blessed. Universe always has your back. Welcome to our new group from this Malayapatsa Amavasai. Love all, serve all. இறைவனுடைய காக்கும் பணியை நம்ம தகுதிக்கேற்ப நம்ம செய்வோம். நம்ம காக்கிற பணியை இறைவன் தனது தகுதிக்கு செஞ்சால் எப்படி இருக்கும்? We do his duty as per our capacity. He will do our duty as per his capacity. Stay blessed.